வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி எழுபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result முந்நூற்றி எண்பத்தி எட்டு அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் ஒம்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஒம்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிடுச்சு. இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் அழகாக வாங்கியிருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்கில் போயிடுச்சு. ரெண்டு அட்டம்ப்ட் நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. result பார்த்துருப்பீங்க அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. நம்ம பாருங்கள் ஒரு அறுநூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம். வந்து பி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டோம், அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதேமாதிரி இன்னொன்று அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது, அதாவது பவர் ரெண்டு, அது பவர் ஏழு நான் வச்சுருந்தேன். ஆனால் வந்தது நாலாம் நம்பர் வந்துருச்சு. ஓகேங்களா? நாலு அதோட பவர் ஒம்பது வந்துருச்சு. நான் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பரையும் மேட்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஏசி நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் வந்து நம்ம பி போர்டில் கோட்டை விட்டதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கைவிட்டு போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வின்னிங் வாங்கியிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு நண்பர்களே. நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஆறு பாருங்க, இருபத்தெட்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேமில் ஓப்பன் ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது result. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து நீங்கள் அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இந்த ஏபிபிசி ஏசி எடுத்திருந்தீங்கன்னா இது ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணியிருக்கலாம். இல்லை my target நீங்கள் எடுத்திருந்தாலும் அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஏசி வந்து அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இந்த ஃபார்முலா ஆல் போர்டில் ஒன்பது அல்லது ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன். ஒன்பதாம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் கிடைச்சிருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டுனா ஏழு ஒன்பது நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது தான் result. அதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு சி போர்டில் ஒரு மகத்தான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒன்று, அதுக்கு பவர் ஆறு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்ம சொன்னோம். ஆனால் அறுநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிருச்சு நண்பர்களே. பாருங்கள், எல்லாருமே வின் பண்ணியிருக்கலாம். ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் தான். ஸோ இன்றைக்கி result அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, நம்ம கொடுத்தது பாருங்கள் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா?
ஏ போர்டு சி போர்டு நம்ம கரெக்டாக வச்சிட்டோம். ஏசி கரெக்டாக வச்சாச்சு. ஆனால் வந்து பி போர்டில் ஏழாம் நம்பர் வச்சிட்டேன், வந்தது நாலாம் நம்பரு, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இதில் பாருங்கள், அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது result, நம்ம அறுநூற்றி இருபத்தி ஒம்போதுன்னு கொடுத்துட்டோம். பி போர்டில் நாலாம் நம்பர் வந்திருக்கு, நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டோம். ஓகேங்களா? நம்ம வந்து பி போர்டில் ஏழும் அது ஒரு பவர் ரெண்டும் கொடுத்துருந்தோம், அதுதான் மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி ரெண்டு அட்டம்ப்ட்டு நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருக்கலாம். ஏசி வந்து நம்ம அழகாக பாஸ் பண்ணிட்டோம் ரெண்டு இடத்துலையுமே. ஆனால் வந்து இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம லைட்டாக நம்ம கையை விட்டு போயிடுச்சு. இல்லைன்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி கையை விட்டு போயிடுச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ரா உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டனை வந்து அழுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ தேடாப்லேயே உங்கள் மொபைலுக்கு வந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஏழு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆகுது, வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து இருபத்தொம்பது நாள், ஒன்பது வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஆறு வந்து பத்து நாள், சைபர் வந்து ஒம்பது நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்று அல்லது சைபர் வரலாம். பி சி போர்டில் ஏழு வந்து இருபத்தொரு நாள், ரெண்டு வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். நாற்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, ஐம்பத்தொம்பது, சைபர் நாலு, சைபர் ஒம்பது, சைபர் அஞ்சு, ஐம்பது, சைபர் ஒன்று, பத்து அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் மை டார்கெட்டில் நாற்பது சைபர் நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு தொண்ணூறு சைபர் ஒம்பது தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போதுன்னு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற எண்களும் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க, ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் சைபர் கிடைச்சிருக்கு, அதோட பவர் அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ இப்படி தான் வரதுக்கு மேட்ச் ஆகுது. நம்ம எப்படி எடுத்தாலும் சைபர் அல்லது அஞ்சு தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. ஸோ ஆல் போர்டில் நான் வந்து சைபர் அஞ்சு மேட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். ஆல் போர்டில் அஞ்சு இருக்குது அல்ல சைபர் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப ஒரு நம்பர் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் நாள் அடித்த ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் அப்படியே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து இன்றைக்கும் நாலு ஒன்பதுலேருந்து ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவான்னு நம்புறேன். ஸோ நாலாம் நம்பர் ஒன்பது நம்பர்னு வைக்கிறேன்.
அது பிசிலே வைக்கிறேன், அதே இடத்துல வைக்கலாம், நான் மாற்றி கூட வைக்கலாம். நான் தில்லுக்கு துட்டாக பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து பிசியில் மேட்ச் ஆகுது இல்லை ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டும் பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் சைபர் நாற்பத்தி ஒன்பது நூற்றி நாற்பது சைபர் நாற்பத்தஞ்சு சைபர் ஐம்பத்தி நாலு சைபர் தொண்ணூற்றி நாலு நூற்றி தொண்ணூறு சைபர் தொண்ணூத்தஞ்சு சைபர் ஐம்பத்தொம்பது நூற்றி நாலு நூற்றி ஒன்பது நூற்றி அஞ்சு நூற்றி ஐம்பது நானூற்றி ஒன்று நானூற்றி பத்து அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிற பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no friends, நான் hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.